என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா ஒரு முக்கியமான பதிவு. நான் ஆஃபீஸ்லேருந்து கரெக்டாக அம்பத்தூர்லேருந்து மதுரவாயல் பைபாஸ் ஏறும்போது ஒரு ரெண்டு பைக் வந்து சரியான ஸ்பீடு, ஒரு யமகாவும் அதுக்கப்புறம் யமகா ஆர் ஒன் ஃபைவ், இன்னொன்று வந்து எம்டி, ரெண்டுமே யமகா தான். அந்த வண்டி சரியான ஸ்பீடு, கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட்லேருந்து ஒன் டுவெண்ட்டிக்கு மேலே போயிருக்கும் போல் வண்டி ஸ்பீடு, அவ்வளோ டிராஃபிக்லேயும். நான் ஒரு இந்த பதிவில் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு நம்ம வீட்டில் வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க, அதை வந்து பத்திரமா போயிட்டு பத்திரமா வர்றதுக்காக தான், பிள்ளைங்க சந்தோஷத்துக்காக தான் இப்போ பெற்றவங்க வாங்கி கொடுக்குறது. ஓகேவா? நீங்கள் ரேஸ் ஓட்டுறதுக்காகலாம் இங்கே வாங்கி கொடுக்கல யாருமே. நம்ம புள்ள பத்திரமா வேலைக்கு போகுது, நம்ம புள்ள எங்கன்னா காலேஜுக்கு பத்திரமா போயிட்டு வருது அப்படின்றதுக்காக தான் வாங்கி கொடுக்குறாங்க. நீங்கள் ரேஸ் ஓட்டி கையோ காலோ உடஞ்சா சேதாரம் யாருக்கு? ஒரு மாதமோ ஆறு மாதமோ அது குணமாகறதுக்கு உங்களுக்கு பின்னாடி நீங்கள் போனீங்கன்னா அதை கழுவி விடுறதுக்கு யார் பண்ணுவா? அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. வண்டி வேகம்ன்றது ஒரு குறிப்பிட்ட வேகத்துக்கு தான் போகணும். நம்ம ஒரு அர்ஜென்ட்டு எமர்ஜென்சினா அந்த டைமில் தான் அந்த வேகம்லாம், மற்ற டைம்லலாம் பொறுமையாக போகணும். ஒன்றே ஒன்று சிம்பிளாக அந்த தம்பிங்களுக்கு ஒன்று சொல்லிடுறேன் இதை. கையை காலம் நல்லா இருந்தால் தான், எந்த சேதாரமும் இல்லாமல் இருந்தால் தான் பொண்ணு கூட கொடுப்பாங்க. கையை காலை முறிச்சுக்கினீங்கன்னா ரொம்ப கஷ்டம். நீங்கள் பொண்ணு பார்க்க போகிற இடத்துல கூட கையை காலுக்கு எதனா நொண்டி கிண்டி இது கை கீடு வலிச்சுன்னு இருந்ததுன்னா எதுவுமே பொண்ணு பொண்ணு வீட்டில் கூட பொண்ணு தர மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்துக்குங்க சில விஷயம்லாம். ஏன்னா நல்லதுக்காக தான் சொல்கிறேன். உங்களோட வேகம் வந்து எந்த விஷயத்தில் காட்டணுமோ அதுக்கு தான் காட்டணும், எல்லா டைமும் காட்டக்கூடாது ரோட்டில். ஏன்னா மற்றவங்களுக்கும் டிஸ்டர்ப் ஆகுது. ஃபேமிலியாக போகிறவங்க அவன் அவன் விதியே நினச்சிட்டு போகிறவங்களாம் இருக்கான். ஃபேமிலிக்கு காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டு சாயந்தரம் சரி வீட்டுக்கு போகலாம்ட்டு போகிறவங்களாம் இருக்கான். மொத்த பேரும் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி வண்டி ஓட்டுறீங்க, அது சுத்தமாக பிடிக்கல. அதேமாதிரி தமிழக அரசுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள் ஒன்று. இந்த மாதிரி ஸ்டண்ட்டு பண்ணுறாங்களே, அந்த ஸ்டண்ட்டு பண்ணுறவங்களுக்கு தனியாக ஒரு ஒரு மாவட்ட ரீதியாக ஒரு ஒரு இடத்த வந்து ஒதுக்கி அவங்களுக்குன்னு ஸ்டண்ட்டு பண்ணுறதுக்குன்னு ஒரு பிளேஸ் ஒதுக்குங்க. அவங்களுக்கும் பயிற்சியாளர்கள் நியமித்து அவங்களுக்கும் பயிற்சி கொடுங்க. ஏன்னா இது எனக்கு இப்போ வரும்போது தோணுச்சு எனக்கு, ஒரு கபடி ஏதோ ஒரு சின்ன சின்ன இடத்துல பிட்டு மாதிரி செதுக்கி அதை ப்ராக்டிஸ் பண்ணி அதை இப்போது சின்ன சின்ன இடங்களை விளையாடி டோர்னமெண்ட்லாம் நடத்தி அந்த மாதிரிலாம் இருந்து இப்போ ஃபேமஸ் ஆகி ஒரு வேர்ல்டு சேனலில் எனி டைம் வந்து கபடி ஓடுற மாதிரி ரீச் ஆயிருக்குன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த மாதிரி தான் இது. இது எடுத்துக்க எடுத்துக்காட்டுக்காக நான் சொல்கிறேன். அவங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு மாவட்ட ரீதியாக ஒரு ஒரு ஒன்றிய ரீதியாக வந்து இடத்த ஒதுக்கி அவங்களுக்கு பயிற்சியாளர்களை அமைச்சு அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி ரேஸில் போகணும், அந்த மாதிரி ஸ்டண்ட்டு பண்ணணுன்றதுனால ஆர்வம் இருக்குன்னா அவங்க அதில் ப பயிற்சி செய்வாங்க. அது கலந்துக்கின்னா அதுக்கும் அவங்களுக்கான எப்படி சொல்கிறதுன்னா அவங்களுக்கான திறமையை வெளிப்படுத்துவாங்க. அவங்கள ப்ரைஸ் அந்த மாதிரிலாம் பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுங்க.
இடமும் இல்லாமல் அவனுங்களுக்கு வந்து வண்டி, சின்ன பசங்க வந்து வண்டி வாங்கிட்டு எங்கே ஓட்டுவானுங்க? இந்த மாதிரி ஸ்டண்ட்டு பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குன்னா அவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு இடம் இருந்ததுன்னா அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படி மீறி இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு கவர்மெண்ட் இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு அதை மீறி வந்து இந்த மாதிரி ரோட்டில் வண்டி ஓட்டினாங்கன்னா அப்போ கேஸ் ஐநூறு ஆயிரம்லாம் போடாதீங்க, பத்தாயிரம் ரூபாவாவது போடுங்க. அந்த மாதிரி போடுங்க கேஸை. அப்போ அவங்க நீங்கள் பண்ணுறது கரெக்டுன்னு நான் சொல்லுவேன். இந்த மாதிரி அவனுங்களுக்குள்ளே இருக்கிற சின்ன பசங்களுக்குள்ளே இருக்கிற திறமையை வந்து நாமளே ஒடுக்குறோமோ அப்படின்ற மாதிரி எனக்கும் ஒரு ஃபீல் ஆச்சு இந்த டைமில். ஏன்னா பீச் டைமில் இந்த நியூ இயர் டைம்லலாம் அவ்வளோ ஸ்டண்ட்டு அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க, இன்னைக்கு நைட்டு யாருமே வரக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய கே நிறைய கண்டிஷனோட அந்த நியூ இயரை கொண்டாட விட்றீங்க. அவங்கள தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரி சலுகைலாம் கொடுத்து இதெல்லாம் பண்ணுங்க, நீங்களே ரேஸ்க்கு போகிற ஆர்வம் இருக்குது, இந்த மாதிரி ஸ்டண்ட் பண்ணுறதுக்கு ஆர்வம் இருக்குன்னா அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரி மைதானங்கள் அமைச்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் ஒரு வாழ்க்கையில் எதனா ஒன்று பண்ணணும் பைக்கை வச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா அமையும். இது என்னோட தமிழக அரசுக்கு பணிவான வேண்டுகோள். இது யாரா இருக்கலாம், எப்படி இருக்குமோ எனக்கு தெரியல. எனக்கு வந்து சின்ன பசங்களுக்கு இந்த மாதிரி பண்றதுக்கு ஒரு ஊக்கத்தொகையா, எப்படி சொல்ல, ஊக்கத்தொகைன்ற மாதிரிங்க ஊக்கமா இருக்கும் இது. இந்த மாதிரி ஒரு இடம் அமைச்சு அவங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுத்தா அவங்க ஏன் ரோட்ல வந்து ஸ்டண்ட் பண்ண போறாங்க? அதனால தமிழக அரசு இதுல கொஞ்சம் கவனம் செலுத்தி அவங்களுக்கான மைதானங்களை உருவாக்கி கொடுங்க. இதுதான் என்னோட வேண்டுகோள். சரி, நாம சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம். இனிமே ஸ்டண்ட்டு பண்றதும் பண்ணாம இருக்கிறதும் உங்க கையில தான் இருக்குது. ஏன் இதை சொல்றேன்னா, வீட்டுக்கு பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க. எல்லார் வீட்லேயுமே பசங்களை நம்பி தான் பெற்றோர்கள் இருக்காங்க, பெற்றோர்கள் நம்பி தான் பசங்க இருக்காங்க, சரியா? அதனால பைக் ஓட்டும் போது கொஞ்சம் பொறுமையாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களுக்கும் பாதுகாப்பு, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் பாது பாதுகாப்பு. அதனால் கல்யாணம் ஆனவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். எனக்கு கல்யாணம் என்னைக்கு ஆச்சோ குழந்தை பிறந்தது சுத்தம். என்னோட பைக்கு மினிமம் நாற்பதுலேருந்து ஐம்பதுக்கு மேலே தாண்டலை. பெரிய வண்டி மினிமம் அறுபது எழுபது அவ்வளோதான் ஸ்பீடு, அதுக்கு மேலே போவே இல்லை நான். பயம், என்ன பண்ணுறது, ஃபேமிலி ஆயிடுச்சே, பொறுமையாக தான் போகணுன்ற பயம். உங்களுக்கும் ஒரு கால் கட்டு போட்டு அந்த மாதிரி வரும்போது உங்கள் பைக்கு இப்போ நூற்றி இருபது போகுதுல, அப்போ முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் போகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக போகிறத இனிலேருந்தே பழகிக்குங்க, சரியா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மற்றொரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஏதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.